முதல்வரின் முகவரி நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். வளர்ச்சி அப்படின்ற வார்த்தையின் அடையாளமா தமிழ்நாடு அரசினுடைய ஆட்சி இருக்கு. தமிழ்நாட்டில் இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா அனைத்து துறைகள்லையுமே வளர்ச்சி அப்படின்றது சீராக காணப்படுது. அதில் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா வேளாண் துறை, நாட்டினுடைய முதுகெலும்பா இருக்கக்கூடிய வேளாண் துறையில இன்னைக்கு தமிழ்நாடு புரட்சி செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. காரணம் என்ன அப்படின்னா இந்தியாவிலேயே முதன்முறையாக தான் வேளாண் துறைக்கென பட்ஜெட் தமிழ்நாட்டில் தான் தாக்கல் செய்யப்படுது. இப்படி நிறைய விஷயங்கள் தமிழ்நாட்டில் முதன்மையான புதுமையான விஷயங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இதற்கு காரணம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இப்போ வேளாண் துறையை பார்த்தோம் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாட்டிலேயே முதன்முறையாக வேளாண் துறைக்கான தனி பட்ஜெட் அப்படின்றது இங்கே தாக்கல் செய்யப்படுது. அப்போ தனி பட்ஜெட் அப்படின்னா எந்த அளவு வேளாண் துறைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம அதுலேருந்தே பார்த்துக்க முடியும். இப்போ இந்த நிதிநிலை அறிக்கையில பார்த்தோம் அப்படின்னா கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல என்னென்ன சிக்கல்கள், என்னென்ன பிரச்சனைகளோடு இருந்ததோ விவசாயம், வேளாண் துறை அப்படின்றது இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களுடைய ஆட்சி காலத்துல அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்யப்பட்டு இன்னைக்கு விவசாயிகள் மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கியிருக்காங்க. அப்போ அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா விவசாயிகள் அவர்கள் நமக்காக அரிசி தரக்கூடியவர்கள், அவர்கள் நமக்காக பயிர்கள் தரக்கூடியவர்கள், நமக்கு உணவளிக்கக்கூடியவர்கள். அப்போ அவங்களுடைய மகிழ்ச்சி அப்படின்றது இந்த அரசாங்கத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட விவசாயிகள், வேளாண் பெருமக்களுடைய முகங்கள்ல மகிழ்ச்சியை காணணும் அப்படின்றதற்காக தான் இங்க நிறைய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு அவர்களுக்கான வருமானம் அப்படின்றது இன்னைக்கு அதிக அளவில் கிடைப்பதற்கான சூழலை தமிழ்நாடு முதலமைச்சர் உருவாக்கியிருக்காங்க. அவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுக்கான ஆதார விலை உயர்வு அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிச்சு தமிழ்நாடு அரசாங்கம் செயல்படுத்திட்டு இருக்காங்க. இதன் காரணமா இன்னைக்கு விவசாயமும் செழிப்பா இருக்கு, விவசாயிகளும் மன நிறைவா இருக்கிறத பார்க்க முடியுது. இன்னைக்கு இன்றைய நிகழ்ச்சியில கரூர் மாவட்டத்துல வேளாண் துறையின் மூலமா நிறைய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுட்டு வருது. அதுல ஒரு சில திட்டங்கள் பத்தி பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணராயபுரம் பகுதியில பார்த்தோம் அப்படின்னா விவசாயிகளுக்காக நிறைய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுட்டு வருது. அதுல குறிப்பா மானாவாரி மேம்பாட்டு திட்டம். மானாவாரி அப்படின்றது வந்து மழையை நம்பி சாகுபடி செய்யக்கூடிய விவசாயம், மழையை நம்பிதான் அந்த பயிர்கள் வளரக்கூடிய. அப்ப அத்தகைய மானாவாரி பயிர் சாகுபடிக்காகவே தனியாக ஒரு திட்டம் செயல்படுத்தப்பட்டு அதற்கான நிதி ஒதுக்கப்பட்டு மானாவாரி பயிர்கள் அதிக அளவில் உற்பத்தி செய்வதற்கான வாய்ப்பு இங்கு உருவாக்கி தரப்படுது. இந்த திட்டத்தின் மூலமா பார்த்தோம் அப்படின்னா இந்த திட்டத்திற்காக நிதிநிலை அறிக்கையில தனி நிதி ஒதுக்குறாங்க. இன்னொரு பக்கம் இதன் மூலமா விவசாயிகளுக்கு மானாவாரி பயிர் விதைகள், மானாவாரி பயிர்களுக்கு தேவையான உரங்கள், நிறைய விஷயங்கள், இது மட்டும் இல்லாமல் கால்நடைகள் வளர்ப்பதற்கான விஷயங்கள், இப்படி அடிப்படையில எல்லா விஷயத்தையும் அரசாங்கமே செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப இதன் மூலமா பயனடைந்த மானாவாரி விவசாயிகள் என்ன சொல்றாங்க அப்படின்றத பார்க்கலாம்.
P Srinivasan, Keezhapanjapatti. எனக்கு ஒரு 10 ஏக்கர் இருக்குங்க சார். கரும்பு, சூரியகாந்தி, குச்சி, கடலை அனைத்து பயிருமே செய்வேன். எல்லா இதுவுமே நான் வந்து விவசாயத்தில் வந்து ரொம்ப தீவிரமாக நம்ம எதுவுமே ஆர்வமாக செய்வேன் சார். ஆமாம். இப்போ சூரியகாந்தி போட்டிருக்கேன் சார். சூரியகாந்தி வந்து ஜென்ரலாக வந்து நான் இது வரைக்கும் ஒரு 20,000 கிலோ வரைக்கும் கூட எடுத்திருக்கேன் சார். எடுத்து அவார்டு கூட வாங்கியிருக்கேன். மானாவாரியில் அவார்டு கூட வாங்கியிருக்கேன் சார். நார்மலாக 750 கிலோ குறையாதுங்க சார். சூரியகாந்தி நல்லா மகசூல் நல்லா போடுவேன் சார். வருஷம் 4 ஏக்கர் 3 ஏக்கர் போடுவேன். கரும்பு அதே மாதிரி ஒரு 3 ஏக்கர் 2 ஏக்கர் இருக்குங்க சார். அப்புறம் குச்சியில் போன தடவை நல்லா ஈல்டுங்க சார். ஆனால் ரேட் இல்லைங்க சார். குச்சியில் வந்து ரேட் இல்லாமல் போயிடுச்சு போன வருஷம். ஆமாம், இப்போ ஏக்கருக்கு 17 டன் எடுத்தேங்க சார். கரும்புல வந்து 65 டன் எடுத்திருக்கேன். அதுவும் அவார்டு வாங்கியிருக்கேன் சார். சுகர் பேட்டில் கொடுத்துருக்காங்க. ஆமாம், நல்லா விவசாயம் நல்லா எதுவுமே ஒரு ஆர்வமாக எடுத்து செய்வோம் சார். சின்ன வயசுலேருந்து கிட்டத்தட்ட 20 வருஷமாக செய்கிறேங்க சார். அது மாதிரி போன வருஷம் அந்த ஒருங்கிணைந்த பண்ணை திட்டத்தில் கொடுத்தாங்க சார். மானாவாரி ஒருங்கிணைந்த பண்ணை திட்டம். அது வந்து 15,000 ரூபா கொடுத்தாங்க சார். மாடு கொடுத்தாங்க. அப்புறம் தேன் பொட்டி 2 கொடுத்தாங்க சார். அதெல்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். தேன் பொட்டி சூரியகாந்தி காட்டில் வச்சுருக்கேன். அருமையாக இருக்குங்க சார். நார்மலாக 3-4 மூட்டை கூட வருங்க சார். மகரந்த சேர்க்கையெல்லாம் நல்லா அந்த போய் ஈ போய் நல்லா வந்து இது பண்ணுறதுனால மகரந்த சேர்க்கை அருமையாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது சார். ஒரு 3 மூட்டை 4 மூட்டை கூட வருதுங்க சார். மாடு இருக்குங்க சார். அதில் சொசைட்டிக்கு ஊற்றிட்டு இருக்கேன் சார். சொசைட்டிக்கு ஊற்றுறேன். ஒரு மாதம் ஒரு 5000 6000 வருங்க சார். மாடு இருக்குங்க சார், கொடுத்தாங்க. மற்றபடி அந்த மண்புழு வளர்க்குறது கொடுத்தாங்க சார். அதனால சார் இந்த உரம் விலை கொஞ்சம் குறையுதுங்க சார். மண்புழு உற்பத்தி பண்ணி அந்த குப்பை உற்பத்தி பண்ணி அதை போட்டு நல்லா பண்ணிகிட்டு இருக்கேன் சார். இதனால வந்து உரம் வந்து குறையுதுங்க சார். வாங்குகிற ஒரு நார்மலாக 3-4,000 ரூபா குறையுதுங்க சார். மண்புழு தான் சார் நல்லாயிருக்கும். அந்த காலப்போக்கில் அது மாதிரி மாற்றி கொண்டு வந்தால் தான் சார் நல்லாயிருக்கும். ஆமாம், என்ன நம்ம பண்ண பண்ண அதிலே போனீங்கன்னா ரொம்ப சிரமம் தான். ஆனால் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க சார். முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி இன்னும் மேலும் மேலும் எங்களை வந்து ஊக்குவிக்கணும், விவசாயம் மேம்படுத்தணும். ஆமாம், ரொம்ப நன்றிங்க சார். முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
என் பேர் எம் அரவிந்தன். நான் வந்து கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் வட்டார வேளாண்மை உதவி இயக்குநராக பணியில் இருக்கேன். இந்த பகுதியில் பார்த்தா மாயனூர், பஞ்சப்பட்டி 2 ஏரியா இருக்குது. மாயனூர் வந்து காவேரி பாசன ஏரியா, பஞ்சப்பட்டி வந்து மானாவாரி ஏரியா ஃபுல்லாகவே. இந்த மானாவாரின்னு பார்த்தா இங்கே ஒரு 10,000 ஏக்கர் வரைக்கும் இருக்குது சாகுபடி பண்ணுறாங்க. இங்கே சூரியகாந்தி, துவரை, சோளம், எள் இதெல்லாமே சாகுபடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே செயல்படுத்தப்படும் திட்டங்கள் பார்த்திங்கன்னா மானாவாரி பகுதி மேம்பாடு ஒருங்கிணைந்த பண்ணையம், அதே மாதிரி மாநில வேளாண்மை அபிவிருத்தி திட்டம், தமிழக முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் அப்படின்ற திட்டம், இதெல்லாம் செயல்படுத்திகிட்டு இருக்கோம். இந்த திட்டத்தில் பார்த்திங்கன்னா எள், சூரியகாந்தி, துவரை இந்த மாதிரி விதைகளை வந்து 50% மானியத்தில் தரோம். நம்ம ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் விவசாயிக்கு சோளம் விதை, அதே மாதிரி இந்த கறவை மாடு வாங்குறதுக்கு மானியம் தரோம். அப்புறம் வந்து வெர்மி பெட்டு, அதாவது மண்புழு வளர்ப்பு கிட்டு தர்றோம், தேனீப்பெட்டி தர்றோம். இந்த தேனீப்பெட்டி கொடுக்கறதுனால சூரியகாந்தி இந்த மாதிரி மலர்கள் சாகுபடி, இந்த மலர்களோட மகரந்த சேர்க்கை அதிகப்படுத்துறதுனால ஈல்டு ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகுது. அது எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதுன்னு இப்போ சூரியகாந்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 2 மூட்டை அளவுக்கு, அதாவது 100 கிலோ விதை அதிக அளவில் ஈல்டு கிடைக்கிது. இதனால் விவசாயிகளுக்கு வந்து அதிகப்படியான லாபம் கிடைக்கிது. இந்த பஞ்சப்பட்டி டிப்போ பக்கத்தில் இந்த விவசாயி இருக்கார், சீனிவாசன்ற விவசாயி. இந்த விவசாயிக்கு வந்து சுமார் 10 to 12 acre நிலம் இருக்குது. இந்த விவசாயியை பொறுத்த வரைக்கும் இவர் 2023-24 ஆண்டில் வந்து மானாவாரி பகுதி மேம்பாடு ஒருங்கிணைந்த பண்ணையமில் இவர் வந்து பயனாளியாக இருக்கார். இந்த விவசாயிக்கு சோளம் விதை, அதே மாதிரி கறவை மாடு கொடுத்துருக்கோம், தேனிப்பட்டி, இந்த வெர்மி பெட்டு கொடுத்துருக்கோம், அதாவது மண்புழு வளர்ப்பு கிட்டு கொடுத்துருக்கோம். இதனால் மண்புழு வளர்ப்பு கிட்டு கொடுத்ததுனால அவர் யூரியா, டிஏபி இந்த மாதிரி உரங்கள் வாங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு மண்புழு உரத்தை வந்து பயிர்களுக்கு கொடுக்குறாரு. என்னென்ன பயிர்னா கரும்புக்கு, அதே மாதிரி சூரியகாந்தி, சோளம், எள் இது எல்லாத்துக்குமே மண்புழு உரம் கொடுக்குறாரு. அதனால் ரசாயன உரங்கள் வாங்குறது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அவர்கிட்ட. அதனால் ஈல்டு, அதனால் அவருக்கு வந்து ஒரு பயிருக்கு ரூபாய் 5000 வரைக்கும் மிச்சமாகுது, சேமிப்பாகுது. இதுவும் இல்லாமல் ஈல்டு அதிகமாக இன்க்ரீஸ் ஆகுது, மகசூல் கூடுது. அதனாலையும் இப்போ சூரியகாந்தி பயிருக்கு வச்சுருக்கறனால, தேனீப்பட்டி வச்சுருக்கனால அதனால் மகசூல் கூடுது. ஒரு ஏக்கருக்கு ஒரு 1000 6000 வரைக்கும் ஈல்டு அதிகம், பணம் அதிக அளவில் நிகர லாபம் கிடைக்குது. தேனீப்பெட்டியை வந்து தர்றது வந்து நம்ம ஆத்மான்னு சொல்லக்கூடிய திட்டத்தில் தரோம். அதே மாதிரி இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் திட்டத்துலேயும் நம்ம தரோம். இது தர்றதுனால என்ன ஆகும்னா பூக்களில் மகரந்த சேர்க்கை அதிகமாகுது. அதனால் சீடு செட்டிங் அதிகமாகிறதுனால விதையோட ஈல்டு அதிகமாகுது.
அதனால் ஏக்கருக்கு ஒரு 6000, 5000லேருந்து 6000 வரைக்கும் விவசாயிக்கு கூடுதல் லாபம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தேனீ பெட்டி வைக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக தேனி, அந்த தேனியிலேருந்து கிடைக்கிற தேனை வந்து எடுத்து ஒரு லிட்டர் வந்து 200 ரூபா வரைக்கும் அவங்க விற்கிறாங்க விவசாயி. அதுவும் விவசாயிக்கு வந்து கூடுதல் லாபமாக கிடைக்கிது.
இன்றைய நிகழ்ச்சியில கரூர் மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய விவசாயத்திற்காக செயல்படுத்தப்படக்கூடிய திட்டங்கள் பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் தமிழ்நாட்டினுடைய அனைத்து பகுதிகளிலுமே செயல்படுத்தப்பட்டுட்டு வருது. இதுல குறிப்பா கரூர் மாவட்டம் குளித்தலை பகுதியில தான் நம்ம பார்க்க போறோம். இங்கு இந்த திட்டம் எந்த அளவு சிறப்பா செயல்படுத்துறதுனால இன்னைக்கு விவசாயிகளுக்கு எந்த அளவு அவர்களுக்கான வருமானம் கூடியிருக்கு, அவர்களுடைய விவசாயம் எந்த அளவு செழித்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் சும்மா கிடந்த தரிசா கிடந்த நிலங்கள் எல்லாம் இன்னைக்கு எப்படி வந்து அவர்கள் பசுமையா மாத்திருக்காங்க, அதையும் சாகுபடி செய்யக்கூடிய நிலங்களா மாத்திருக்காங்க. இதன் மூலமா இன்னைக்கு ஒரு பக்கம் மண் வளமும் பெருகிருக்கு, இன்னொரு பக்கம் விவசாயிகளுடைய வாழ்வாதாரமும் பெருகிருக்கு. பார்க்கலாம்.
கரூர் மாவட்டம் குளித்தலை தாலுக்கா வந்து இருங்கூர். என் பேர் பழனிப்ப சார். வேளாண்மை துறையில் இங்கே வந்து சீத்தா ஒரு 10-20 வருஷமாக சீத்தா கிடந்துச்சு. சீத்தா கிடந்த மாதிரி வந்து இந்த கலைஞர் திட்டம் மூலியமாக இதெல்லாம் வந்து பண்ணாங்க. இந்த வேளாண்மை துறையில் வந்து எல்லாம் பிடுங்கி கனி சாரு அக்னி சாரெல்லாம் எல்லாம் சேர்ந்து இதெல்லாம் இந்த சீத்தையெல்லாம் பூரா எல்லாம் பிடுங்கி கொடுத்துட்டு எல்லாம் உழவு ஓட்டி வந்து உளுந்து வந்து உளுந்து அடிச்சு கொடுத்தாங்க. அவங்களா பண்ணாங்க, நாங்களாம் கூட பண்ணலாம். அப்புறம் அவங்களா பண்ண எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் வந்து போர் போட்டு கொடுத்தாங்க. அப்புறம் வந்து சர்வீஸ் எடுத்து கொடுத்தாங்க. போரில் தண்ணி நிறையா இருக்குது. நாங்களும் வந்து ஒரு 30 பேர் குழுவில் இருக்கோம். குழுவில் இருந்து இந்த தோட்டத்தை வந்து இப்போ 15 ஏக்கர் நாங்கள் வந்து பராமரிச்சுக்கிட்டு இருக்கோம். நல்லா மாசம் வருது சார். எல்லாம் வந்து எல்லா மாதமும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் பூரா எல்லாம் தரிசு நிலமாக கிடந்துச்சு சார். 30 வருஷமாக தரிசு நிலமாகவே கிடந்துச்சு. அதை இப்போ இந்த வேளாண் துறையில் இப்போ வந்து எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க சார். அது போட வந்து பார்த்துட்டு வந்து போர் போட்டு கொடுத்துருக்காங்க. போரில் தண்ணி ஃபுல்லாக தண்ணி இருக்குது. அப்புறம் வந்து மீன் கொட்டை வெட்டி கொடுத்தாங்க. 1 லட்ச ரூபாய்க்கு மீன் கொட்டை வெட்டி தான் போல நாங்கள் வந்து மீன் வளர்த்து வந்து மீன்லாம் விற்றோம் சார். இந்த இடம்லாம் ரொம்ப தரிசாக கிடந்துச்சு சார். இப்போ ஒரு 10-20 வருஷமாக எல்லாம் தரிசாக கிடந்துச்சு. நாங்களாம் எல்லாம் வந்து கூலி வேலைக்கு தான் போயிட்டு இருந்தோம். கூலி வேலைக்கு போயிட்டு இருந்தப்பாடு இப்போ இது வந்து சொன்னதுலேருந்து இப்போ இந்த தோட்டத்தை இந்த முள்ளை அழித்து எல்லாம் வந்து சரி பண்ண பிற்பாடு நாங்கள் இதில் மாசல் விட்டு வந்து நல்லா வருமானத்தில் பண்ணிகிட்டு இருக்கோம் சார். இப்போ வந்து கத்திரி, மிளகாய், வெங்காயம், முருங்கை, தென்னை மரம், இப்போ வந்து முருங்கைலாம் அடிக்கடி இப்போ நாங்கள் வந்து முருங்கைலாம் இப்போ வந்து அறுத்து விற்கிறோம். இந்த ஒரு வெங்காயம் நட்டுருக்கோம். இந்த வந்து இந்த கீரை வகைங்க எல்லாம் போட்டு ஏதோ நாங்கள் இப்போ வந்து நல்லா லாபம் கிடைக்குது. இப்போ வந்து அதை பயன் பண்ணியிருக்கோம் சார். முருங்கையெல்லாம் விற்று இப்போ வந்து நல்லா லாபம் கிடைக்குது சார். ஒரு குடும்பத்துக்கு வந்து 1,20,000 ரூபா மாடு வாங்கி கொடுத்தாங்க.
கலைஞர் திட்டத்தில் வந்து எல்லாம் மானியத்தில் கொடுத்தாங்க. அப்புறம் வந்து பால் செடி வந்து பால் செடி கொடுத்தாங்க. இப்போ வருஷம் 3 வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 2 மாதத்தில் இப்போ வந்து முடிய போகுது சார். முதலமைச்சர் சார் ஸ்டாலின் ரொம்ப நன்றிங்க சார்.
கரூர் மாவட்டம் குளித்தலை தாலுக்கா இனுங்கூர் கிராமம் காகம்பட்டி. என்னோடய பேர் ராஜு, அப்பா பேர் பெருமாள். இந்த தரிசு மேம்பாட்டு திட்டத்தில் ஒரு 15 வருஷம் சும்மா கிடந்துச்சு. எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. இது சேசி புட்டு பிடுங்கி ரொட்டேட்டர் அடித்து எங்களுக்கு உளுந்து விதை விதைச்சு நல்ல லாபத்தில் அதுக்கப்புறம் தரிசெல்லாம் இது பண்ணிட்டோம். போர்வெல் போட்டு கொடுத்தாங்க, மீன் பண்ணை மீன் குட்டை வெட்டி கொடுத்தாங்க. எங்களுக்கு வந்து அதுக்கு முன்னாடி எந்த லாபமும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது, வருமானமே கிடையாது. கூலிக்கு போனால் தான் காசு. இன்னைக்கு பொறுத்தளவு நல்லாயிருக்கும். முருங்கை, தென்னை, மா, கொய்யா எல்லாம் வச்சு நல்லாயிருக்கும். போர் வந்து 2 லட்ச ரூபா போர் செலவாச்சு. இவங்க ஏதோ கவர்மெண்டில் கணேஷ் சாரும் அருள் சாரும் சப்போர்ட் பண்ணி செஞ்சு கொடுத்தாங்க. போர் போட்டால் ஏகப்பட்ட செலவாகும். அந்த போர் தண்ணியே கிடையாது எங்களுக்கு சுத்தமாக அந்த கேணியில். இந்த தண்ணி வந்த போது தான் இந்த அளவுக்கு எங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டு, நல்ல லாபம். குறைஞ்சபட்சம் 2 லட்சம் கிடைக்கும். எல்லாருமே வேலை வெட்டிக்கு போகல, எல்லாம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பால் சொசைட்டி மானியத்தில் பேங்க் ஆஃப் இந்தியா மூலியமாக நம்ம சார் சொல்லி லோன் வாங்கி கொடுத்தாங்க. 3 வருஷம் ஆக போகுது. இன்னும் 3 டியூ தான் இருக்குது. 1,20,000 லோனு. அந்த 1,20,000 40,000 மானியம். அதை கட்டி முடிச்சிட்டோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸ்டாலின் ஐயாவுக்கு முதல்ல நன்றி. விவசாயம் பண்ணுறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. இன்னும் மழை பெஞ்சால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இருக்கிறது போதும், போதுமான அளவுக்கு வருமானம் இருக்குது. விவசாயிக்கு அக்ரி சாரம் எல்லாருமே ரொம்ப நல்ல சப்போர்ட்டு, நல்ல ஈல்டு எங்களுக்கு. இப்போ இதில் எல்லாமே இந்த மாடு வளர்த்துக்க மாடு தீவனம் வச்சுருக்கோம், சோளம் தெளிச்சுக்கிறோம், எல்லா இதுவுமே ஃபுல் சப்போர்ட்டு நல்லாயிருக்கும். பால் சொட்டி நல்லாயிருக்கு. இது கிடையாது, கஷ்டம் கிடையாது. அன்றைக்கி 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒன்று கூட இல்லை. வேலைக்கு போனால் சோறு, இல்லைன்னா இல்லை. இன்றைக்கி ஓரளவுக்கு எல்லாம் நல்லாயிருக்கும். முதல்வருக்கு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கணேசன். துணை வேளாண்மை அலுவலராக வேளாண்மை துறையில் கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டாரத்தில் பணிபுரிகிறேன். 2021-22 ஆண்டில் வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட கலைஞரின் அனைத்து கிராம வேளாண்மை வளர்ச்சி திட்டத்தின் மூலமாக இந்த இனுங்கூர் கிராமம் முதல் வருடமாக தேர்வு செய்யப்பட்டது. அதில் வந்து ஒரு சிறப்பு திட்டமாக வந்து தரிசு நில மேம்பாடு திட்டம்னு ஒரு திட்டம். அந்த திட்டத்தின் அடிப்படை நோக்கம் என்னென்னா, தரிசு நிலங்கள்லாம் வந்து சாகுபடி நிலங்களாக மாற்றி விவசாயிகளின் வருமானத்தை ரெட்டிப்பாக்கி அவங்க வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறது தான் இதோட நோக்கமாக இருந்தது.
அதன் அடிப்படையில் வந்து இனுங்கூர் கிராம பஞ்சாயத்தில் இந்த காகம்பட்டின்ற இந்த கிராமத்தை வந்து நாங்கள் தேர்ந்தெடுத்து இந்த இடத்துல வந்து பிலோ பாவர்ட்டி, அதாவது வறுமை கோட்டிற்கு கீழே இருந்த விவசாயிகளை தேர்வு பண்ணப்போ ஒரு 30 விவசாயிகள் இந்த இடத்துல அடங்குனாங்க. அதோடைய அவங்களுடைய நிலப்பரப்புகள் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் அரை ஏக்கர் முக்கால் ஏக்கர் அப்படின்னு டிவிடெண்டாக இருந்ததில் மொத்தம் அவங்களுக்கு வந்து இதில் ஒரு 15.24 ஏக்கர் வந்து தரிசு நிலமாக இதில் கண்டறியப்பட்டு தரிசு நில மேம்பாடு திட்டத்தில் வழங்கப்படும் 100% மானியத்தில் முள் புதர்கள்லாம் அகற்றப்பட்டு உழவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. நீண்ட நாட்களாக வந்து சாகுபடி செய்யாத நிலம் என்பதால் பயிர் வகைகள் எதாச்சும் சாகுபடி செய்துட்டு தான் சாகுபடி கொண்டு வரணும்ட்டு அதோட நாம்ஸு. அப்படி இருக்கிறப்ப அந்த பயிர் வகைகளில் நாங்கள் உளுந்து தான் தேர்வு செய்து, ஏன்னா இந்த ஏரியாவில் உளுந்து கொஞ்சம் அதிகமாக வரும், உளுந்து தேர்வு செய்து நாங்கள் விதைச்சோம். அதில் முதல்ல வந்து உளுந்து சாகுபடிக்கு வந்து நல்லபடியாகவே வந்தது. அப்போ வந்து இந்த மண் டெஸ்ட் பண்ணுறப்ப ரிசல்ட் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. உளுந்து போட்டோன்னா அது இன்னும் கொஞ்சம் அந்த மண் வளம் வந்து பெருகப்பட்டது. இவங்க மறுபடி ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க ஒரு கிராப் பயிர்பட்டு இதில் கால்நடை தீவனம் ஒரு பக்கம் போட்டிருக்காங்க, இன்னொரு பக்கம் பாருங்க காய்கறி விதைகளை போட்டிருக்காங்க. இதில் வெங்காயம், கத்திரிக்காய், தக்காளி, கீரை வகைகள், இப்படி காய்கறி விதைகள்லாம் நிறையா பண்ணிட்டாங்க. இதில் வந்து தலைவராக வந்து ராஜுன்றவர் இந்த தொகுப்பில் நியமிக்கப்பட்டு குழுவுடைய செயலாளராக பழனியப்பன் வந்து தேர்வு செய்யப்பட்டார். ஸோ இந்த செயல்பாடுகள் எல்லாத்தையும் வந்து தலைவர் ராஜு பார்த்துக்கிட்டாரு. செயல்பாடுகளையும் அந்த செயலாளர் நம்ம பழனியப்பன் வந்து இந்த இடத்துல 1 சென்ட் நிலம் வந்து அரசுக்கு எழுதியே கொடுத்தாரு. இது எதற்குன்னா இந்த 15.24 ஏக்கரை வந்து சாகுபடி செய்யணும்னா தண்ணீர் பற்றாக்குறை இருக்கிற இடத்துல தண்ணீர் பற்றாக்குறை இருந்துக்குன்னா போர் போடணும். போர் போடுறாதான் இவங்க வந்து அவர் ஒருத்தருக்கே ஆகிடுன்ற கணக்கில் இது இந்த 15.24 ஏக்கரையும் சாகுபடி பண்ணுற அந்த 30 விவசாயிகளுக்கும் பயனடையணுன்றதுக்காக அரசாங்கத்துக்கு இதை எழுதி தர சொன்னால் அந்த ஒரு சென்ட் அவர் எழுதி கொடுத்தாரு. இந்த 30 பேர் அடங்கின குழுவையும் நாங்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கோம். பதிவு பெற்ற குழு இது. இதன் அடிப்படையில் வந்து அதில் வந்து வேளாண்மை பொறியியல் துறை மூலயமாக 560 அடி ஆழம் கொண்ட ஆழ்துளை கிணறு இங்கே அமைக்கப்பட்டு மோட்டார் உள்ளே இறக்கி இதுக்கு மேலே வந்து கரண்ட்டு மின் இணைப்பு வழங்கப்பட்டிருக்குது. இந்த இதை வந்து இந்த 15.24 ஏக்கருமே இந்த தண்ணி போதுமானதாக அமைஞ்சிருக்குது. மாதம் 2 மாதத்துக்கு ஒரு தடவை இதோட கரண்ட்டு பில்லு வந்து குளித்தலை வேளாண்மை உதவி இயக்குனர் தான் அதை வந்து பணம் கட்டிக்கிட்டு இருக்காரு. அதனால் தொடர்ந்து வந்து இந்த 5 வருடங்களாக வந்து தரிசு நில தொகுப்பு வெறும் முள்காடாக இருந்தது. இன்றைக்கு வந்து பார்த்தா வெறும் பாலைவனமாக இருந்தது, சோலைவனமாக மாறி இருக்குது. பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வரைக்கும் இது இருக்குது. ஏன்னா இதெல்லாம் முள்காடாக இருந்தது. தென்னை வளர்றதுன்றது தண்ணி இல்லாமல் வளராது. இவ்வளோ தென்னை மரமே ஒரு அடுத்த வருடம் வந்து காப்பிற்கு வர அளவுக்கு வந்து இவங்க வளர்த்துருக்காங்க. இது இல்லாமல் ஒரு சிலர் வந்து சவுக்கு வந்து நம்ம டிஎன்பிஎலுக்கு, தமிழ்நாடு பேப்பர்ஸ் லிமிட்டெடுக்கு சவுக்கு வந்து நடவு பண்ணி அவங்களே அவங்கள்ட்ட கன்று வாங்கி இவங்க நடவு பண்ணியிருக்காங்க. இது வந்து 3 ஆண்டுகளில் வந்து 3லேருந்து 4 ஆண்டுகளில் வந்து இதை அறுவடை செய்து, ஏன்னா அவங்களுக்கு அதில் ஒரு கூடுதல் வருமானம் கிடைக்கும். இறுதியாக வந்து நாங்கள் நம்ம பிரதமர் வேலைவாய்ப்பு திட்டத்தின் மூலியமாக நமது பெட்டவாய்த்தலை பேங்க் ஆஃப் இந்தியாவில் கறவை மாடு வழங்கும் கடன் வழங்கும் திட்டத்தில் 35% மானியத்துடன் கூடிய கடன் வந்து ஒரு விவசாயிக்கு 1,20,000 ரூபா வழங்கியிருக்கு. இதை வந்து இவங்களுக்கு வந்து சொசைட்டி, பால் சொசைட்டி அமைச்சு கொடுத்துருக்கோம் ஆவின் மூலிமா. இந்த பால் சொசைட்டியில் இந்த மால்கள் மூலிமா கறக்கப்படும் பால்களை வந்து அங்கே ஊற்றி அதன் மூலம் வருமானத்தை இவங்க வந்து கடன் தவணை தொகையாக கட்டி கிட்டத்தட்ட இவங்க முடிக்கிற ஸ்டேஜில் இப்போ இன்னும் ஒரு 3 தவணைகள் தான் அவங்களுக்கு பாக்கி இருக்குது. அந்த அளவுக்கு வச்சுருக்காங்க. இவங்களுடைய தரிசு நிலமாக இருந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த ஊரில் வந்து வேளாண் கூலிகளாக தான் இருந்தாங்க. அந்த அவங்களுக்கு நிலம் இருந்து பிரயோஜனம் இல்லாமல் இருந்தது. இப்போ இவங்க வந்து இந்த நிலத்தில் வந்து சாகுபடி பண்ணி மாடுகளும் வளர்த்து இந்த மாடு மூலியமாகவும் ஒரு கூடுதல் லாபம், விவசாயத்து மூலியமாக லாபம் கிடச்சி இவங்க வாழ்வாதாரமே வந்து பொருளாதாரம் மேம்பட்டதுனால வாழ்வாதாரமே மாறி இருக்குது. இவங்களில் வந்து இப்போ வந்து இந்த ஒரு 5 வருடத்தில் வந்து அவங்களுடைய சில குழந்தைகள்லாம் வந்து பள்ளிக்கூடத்தில் சேர்த்து படிக்க வச்சு இவங்க கல்வியும் மேம்பட்டிருக்கு, இவங்களோட ஆரோக்கியம் மேம்பட்டிருக்குது. இந்த திட்டம் வந்து 2021 கலைஞரின் ஒருங்கிணைந்த வேளாண்மை வளர்ச்சி திட்டம் அறிமுகப்படுத்தி சிறப்பாக நடைபெற்று கொண்டுள்ளது. இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்திய நமது தமிழக முதல்வர் அவர்களுக்கு துறையின் சார்பாகவும் இனுங்கூர் காகம்பட்டி கிராம விவசாயியின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி.
காகம்பட்டி தரிசு நில மேம்பாட்டு திட்டமானது கடந்த 2021-22 ஆண்டு தொடங்கப்பட்டு செயல்படுத்திட்டு வராங்க. இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா தரிசு இந்த 15 ஏக்கர் முழுமையாக முட்புதராக இருந்தது. அதில் வந்து வேளாண்மை துறை மூலயமா முழு மானியத்தில் வந்து முட்புதர் எல்லாத்தையும் அகற்றிவிட்டு அதை வந்து சாகுபடி கொண்டு வர முட்புதர்களெல்லாம் அகற்றிவிட்டு வேளாண்மை செய்கிறதுக்கு வந்து நாங்கள் வந்து வசதி பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக கறவை மாடு வந்து மானியத்தில் வந்து வங்கி கடன் வசதி செய்து கொடுத்துள்ளோம். தோட்டக்கலை துறை மூலமாக தென்னை மற்றும் பழக்கன்றுகள் வந்து இலவசமாக வழங்கியுள்ளோம். வேளாண் பொறியியல் துறை மூலமாக ஆழ்துணை கிணறு வந்து கிட்டத்தட்ட 6 லட்சம் மதிப்புள்ள ஆழ்துணை கிணறு வந்து இலவசமாக அமைத்து கொடுத்து மின்சார வசதி வந்து இலவசமாக கவர்மெண்ட் வந்து கொடுத்து வருகின்றது. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட குடியிருப்பு பகுதிகளுக்கு வந்து சாலை வசதி இல்லாமல் இருந்தது. அதனை மேம்படுத்துவதற்காக ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட் மூலியமாக சிமெண்ட்டு சாலை வந்து அமைத்து தரப்படுகிறது. கறவை மாடு வழங்கினதுக்கப்புறம் அவங்க வந்து தனியாகவே வந்து ஆவின் நிறுவனத்தின் மூலியம் பால் சொசைட்டி அமைச்சிருக்காங்க. அந்த பால் சொசைட்டியில் வந்து தினமும் வந்து ஒரு 200 லிட்டர் வந்து தினமும் வந்து விற்பனை செய்யப்பட்டு அது தனி வருமானமும் அதுவும் வருமானம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த திட்டம் இல்லாட்டி வந்து இவங்க வந்து கூலி வேலைக்கு மட்டும் தான் போயிட்டு இருந்தாங்க. இப்போ திட்டம் வந்ததுக்கப்புறம் எங்களோட வாழ்வாதாரம் வந்து மாடு மூலியமாக வந்து கொண்டிருக்கிறது. மற்றும் சாகுபடி நிலத்தை வேளாண்மை துறை மூலியமாக அமைத்து கொடுத்த உளுந்து மற்றும் பழங்கள் மற்றும் இந்த சவுக்கு வந்து காகித ஆலைக்கு போட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து கூடுதல் வருமானம் வந்துட்டு இருக்கு. இதன் மூலம் அவங்களுடைய வாழ்வாதாரம் வந்து பெருகி இருக்கிறது. இந்த திட்டத்தை அறிவித்த தமிழக முதல்வர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
குளித்தலை தொகுதி பொறுத்தவரை முழுக்க முழுக்க விவசாயத்தை நம்பி இருக்கிற தொகுதி. இங்கே முழுவதும் விவசாயம்தான், இந்த தொழில் என்பது விவசாயம்தான் இருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு தளபதி அவர்கள் ஆட்சி வந்த பிறகு விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பல்வேறு சலுகைகளை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக விவசாயிகள் கடன் கொடுப்பது குறித்த காலத்திலே அதனுடைய கடனை வழங்குவது. மாண்புமிகு செந்தில் பாலாஜி அவர்கள் மின்துறை அமைச்சராக இருந்த பொழுது குளித்தலை தொகுதிக்கு சுமார் 1000க்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுத்துள்ளார். அதில் நிறைய பேர் பயனடைந்திருக்கிறார்கள். அதே போன்று குறித்த காலத்திலே அந்த மாயனூர் பிரிவு கட்டளை வாய்க்காலிருந்து வருகிற பாசனம் தான் எங்களுக்கு முழுக்க முழுக்க விவசாயத்துக்கு அந்த கட்டளை வாய்க்காலை தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை கட்டளை வாய்க்காலை சீர்படுத்துவது, அந்த ஏரிகளை தூர்வாருவது பணிகளை குறித்த நேரத்திலே நிதி ஒதுக்கி சிறந்த பணிகளை நம்முடைய அரசு, தளபதி அரசு செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் விவசாயம் முழுசும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று பல்வேறு திட்டங்களை நம்முடைய தொகுதிக்கு நம்முடைய மாண்புமிகு தளபதி ஆட்சியிலே கிடைத்திருக்கிறது. குறிப்பாக குளித்தலைக்கு அருகில் உள்ள ஐயர்மலை திருக்கோயில் என்பது ஒரு 1000 அடி உயரம் உள்ள ஒரு திருக்கோயில், சிவன் கோயில். அந்த கோயிலுக்கு ரோப்கார் திட்டம் வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கை. கடந்த முறை நம்முடைய தலைவர் கலைஞர் அவர் ஆட்சி காலத்திலே அந்த ரோப்காருக்கு திட்டங்கள் அடிக்கல் நாட்டப்பட்டு நிதி ஒதுக்கப்பட்டது. ஆனால் கடந்த காலத்திலே இந்த 10 ஆண்டு ஆட்சியிலே அந்த திட்டம் கிடப்பில் போடப்பட்டிருந்தது. அதை நம்முடைய மாண்புமிகு தளபதி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த திட்டத்திற்கு மீண்டும் கூடுதல் நிதி ஒதுக்கி அந்த திட்டத்தை முடுக்கிவிட்டு சிறப்பான முறையிலே அதை பயன்பட்டு கடந்த ஆண்டு அந்த திட்டம் 6 மாதத்துக்கு முன்பு அந்த துவக்கப்பட்டு இப்பொழுது அந்த ரோப்கார் மூலம் நிறைய பக்தர்கள் அந்த சிவனை தரிசிக்கின்ற ஒரு வாய்ப்பினை நம்முடைய அரசு கொடுத்திருக்கிறது. அதே போன்று சென்ற கடந்த திராவிட முன்னேற்ற ஆட்சியிலே கலைஞர் காலத்திலே குளித்தலை தொகுதிக்கு அரசு கலைக்கல்லூரி வழங்கப்பட்டது. அந்த கல்லூரிக்கு நிறைய கூடுதல் கட்டிடங்களும் கூடுதல் பாடப்பிரிவுகளும் இன்றைய தினம் நம்முடைய தளபதி ஆட்சியிலே வழங்கப்பட்டு அந்த கல்லூரியும் சிறப்பாக சுமார் 10,000 மாணவ மாணவிகள் பட்டதாரியாக வந்திருக்கிறார்கள். இப்பொழுது 2000 மாணவ மாணவிகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற சிறப்பான திட்டங்களை நம்முடைய மாண்புமிகு தளபதி அவர்கள் அளித்து கொடுத்திருக்கிறார். இந்த ஆண்டு நமக்கு நீண்ட நாள் கோரிக்கையான இந்த பகுதிக்கு தீயணைப்பு நிலையம் என்பது நீண்ட நாள் குளித்தலை தொகுதி கோரிக்கை, அதையும் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சட்டப்பேரவையில் அறிவித்திருக்கிறார்கள். அதுவும் விரைவில் கிடைக்க இருக்கிறது. இந்த பகுதி முழுக்க முழுக்க இது வறுமை கோட்டுக்குள் உள்ள பகுதி. பெண்கள்லாம் வீட்டிலே எந்த தொழிலும் செய்ய முடியாமல் முடங்கி கிடந்தார்கள். நம்முடைய தளபதி ஆட்சி வந்த பிறகு அவர்களுக்கு சுயஉதவி குழு மூலம் கடன்கள் வழங்கப்பட்டு அதனால் அந்த பெண்கள்லாம் பல்வேறு தொழில்களை சுயமாக தொடங்கி இப்பொழுது அவர்களே அந்த குடும்பத்தை பார்த்து கொண்டிருக்கிற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு திட்டங்கள் கிடைத்திருக்கிறது. அதன் மூலம் நிறைய பயன்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் பெண்களுக்கு விடியல் பயணம் என்கிற பெயரிலே அந்த நகர பேருந்திலே இலவசமாக சேர்ந்த திட்டம் மிக சிறப்பான திட்டம். அதன் மூலம் நிறைய பெண்கள் பயன்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று மாதம் ரூபாய் 1000 ரூபாய் வழங்குகின்ற கலைஞர் உரிமைத் தொகையும் நிறைய இந்த பகுதியிலே நம்ம கரூர் மாவட்டம் முழுவதும் சுமார் 1,70,000 மக்கள் பெண் தாய்மார்கள் அந்த திட்டத்தின் மூலம் பயன்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி காலை சிற்றுண்டி திட்டம் குளித்தலை தொகுதியில் மட்டும் சுமார் 11,000 மாணவ மாணவிகள் அந்த காலை சிற்றுண்டி மூலம் பயன்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுபோன்று பல நல்ல திட்டங்களை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு தளபதி அவர்களுக்கு குளித்தலை தொகுதி மக்கள் என்றைக்கும் உறுதியாக இருப்பார் என்பதை நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்படி எல்லோருக்குமான ஒரு அரசாக தமிழ்நாடு அரசாங்கம் திகழ்ந்துட்டு இருக்காங்க. மீண்டும் ஒரு முதல்வரின் முகவரி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.